Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செய்ய போகிறவங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. சோள அவல் வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு புளி சாதம் செய்ய போகிறேங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேங்க. நல்லா பொரியட்டும். செமையாக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். சோம்பேறியாக இருக்கிற டைமில் சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சுட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு படுத்துடலாம். இப்போ நான் நைட்டுக்கு இது செய்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் செய்யலாம். இதோட நீங்கள் வேர்க்கடலை போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான், என்ன வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சு நல்லாவே செவந்துடுச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம ஒரு டம்ளர் அவல் செய்ய போகிறோம். அப்படியே கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். நல்லா செவக்கட்டும். ஒரு டம்ளர் அவலுக்கு வந்து முக்கால் டம்ளர் தண்ணி, இதுதான் கணக்கு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், சும்மா கலருக்காக. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிச்சா, இந்த அளவு கொதிச்சு கொஞ்சம் அந்த புளியோட அந்த ஸ்மெல் போட்டு, கிட்டத்தட்ட நம்ம வந்து புளி சாதம் தான் செய்வோம்ல, அதோட மெத்தடில் தான் நான் செய்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சா இப்போ நம்ம அவலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கம்ப்ளீட்டாக கிளறிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், சரிங்களா? அப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோம் அப்படின்னா உதிர உதிர செமையாக வெந்திருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நீங்கள் முந்திரி பருப்பு தூவிக்கலாம், அப்புறம் கொத்தமல்லி தூவிக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காவை ஃப்ரெஷ்ஷாக தூவி கூட சாப்பிட்லாம். நான் வந்து இப்போ நைட்டு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கிறதுனால இதெல்லாம் போடலை. ஆனால் இதெல்லாம் போட்டால் இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆனால் காரசாரமாக புளிப்பாக செமையாக இருக்குதுங்க. சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கும் இது பிடிக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுக்குள்ளே வாங்க. சிம்பிளாகவும் செஞ்சிடலாம் இந்த மாதிரி சிறுதானியங்களில் செய்யும்போது. அதே நேரம் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்கா? இப்படி லேசாக அப்படி கலரி விட்டோம்னா இன்னும் நேரம் ஆகாது, இன்னும் நல்லாவே உதிரி உதிரியாக வரும். Okay, bye.